ஓம் குருவாழ்க, குருவே துணை, குருவே எல்லாம், குருவே போற்றி, குருவே சரணம். அண்ட பேரண்ட அருட்பேரரசர் அருளாட்சி நாயகம் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய குருமகா சன்னிதானம் 11வது பதினெண் சித்தர் பீடாதிபதி பிற்கால சோழ பேரரசின் தந்தை, இந்து மத தந்தை, ஞான தந்தை, ஞான வள்ளல், ஞானகுரு சித்தர் எங்களது தாத்தா 11வது பதினெண் சித்தர் பீடாதிபதி அவர்களே போற்றி போற்றி போற்றி, சரணம் சரணம் சரணம். கலியுகத்தின் முதல் பீடாதிபதி கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் கட்டிய குருமகா சன்னிதானம் அந்தணர் அண்ணல் ஞானாச்சாரியார் எங்களது தாத்தா அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களே போற்றி போற்றி போற்றி, சரணம் சரணம் சரணம். எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டு இந்து மதத்திற்கும் இந்து வேதத்திற்கும் சாட்சியாக செயல்படுத்தி கொடுக்கக்கூடிய எங்களது அன்பு குருவிடம் 12வது பதினஞ்சு சித்தர் பீடாதிபதி ஞானாச்சாரியார் ஞானகுரு சித்தர் ஐயா அரசுயி கருவூரார் அவர்களே போற்றி போற்றி போற்றி, சரணம் சரணம் சரணம். பெரியகுளம் சித்தர் காக்கையர் காகபுசுண்டர் இந்து மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய இரண்டாவது தலைவர் காக்காவளியன் பண்ணையாடி சித்தர் காகபுசுண்டர் ஐயா MP பிள்ளை அவர்களே போற்றி போற்றி போற்றி, சரணம் சரணம் சரணம். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய விழா தலைவர் அவர்களே, இந்த தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சித்தர் அடியான்களே, சித்தர் அடியார்களே, சித்தர் அடியாள்களே, ஆர்வலர்களே, ஆதரவாளர்களே, சான்றோர்களே, ஆன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மாநாட்டினுடைய தலைப்பு தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடு. தமிழர் சமயம் என்பது என்ன? சித்தநெறியினும் சீவநெறியான மெய்யான இந்து மதம்தான் தமிழருடைய சமயம். இப்படிப்பட்ட சமயம் ஏன் மறுமலர்ச்சி பெற வேண்டும்? எதற்காக மறுமலர்ச்சி பெற வேண்டும்? எதற்காக வள வளர்ச்சி பெற வேண்டும்? எதற்காக ஆட்சி மீட்சி பெற வேண்டும் என்று வினாக்களை எழுப்பி அதற்குரிய விடைகளை பகிர்வதற்காகத்தான் இன்றைய தினம் குருவருளாலும் திருவருளாலும் தாத்தாக்கள் ஆத்தாக்கள் அம்மையப்பனுடைய அருளாலும் தமிழர் சமய மறுமலர்ச்சி மாநாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மலர்ந்த செயல்பட்டு கொண்டிருந்த நமது சமயம் சித்தநெறி எனும் சீவநெறியான மெய்யான இந்து மதம் மறுபடியும் மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து கிட்டத்தட்ட 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த நிலையிலே இருந்ததோ அதே நிலையிலே மீண்டும் மக்களுக்கு செயல் வடிவத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சமய மறுமலர்ச்சி மாநாடு நடைபெறுகிறது. ஒரு சமயம் என்றால் நமது வாழ்க்கையை பண்படுத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு செய்திதான் அந்த சமயத்தில் இருக்கும். இந்த சமயம் சித்தநெறி எனும் சீவநெறியான மெய்யான இந்து மதம் இது இந்த மண்ணுலகத்திலே 18 சித்தர்களால் 18ஆம் படி கருப்புகளால் ஆதிசிவனாருடைய தலைமையிலே 43,73,125 ஆண்டுகளுக்கு முன்னால் கடலில் மறைந்த இலமுரியா கண்டத்திலே வழங்கப்பட்ட ஒன்று. இது விண்ணுலக மதம். நமது சமய நெறி சித்தநெறி எனும் சீவநெறியான மெய்யான இந்து மதம் விண்வெளி மதம், கடவுள்களாலே தோற்றுவிக்கப்பட்ட மதம். நமது இந்து மதம் ஆதிசிவனார் அவர்களால் வழங்கப்பட்ட மதம். அது எப்படிப்பட்ட நிலையை வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் 18 சித்தர்களின் 18ஆம் படி கருப்புகளுக்கும் தாய்மொழியாக இருக்கக்கூடிய அண்ட பேரண்ட அருளுலக ஆட்சி மொழியாக இருக்கக்கூடிய அருளூர் அமுத தெய்வீக செந்தமிழ் மொழியிலே வழங்கப்பட்டிருக்க உண்டு. இந்து மதத்தையும் அந்த இந்து மதத்திற்கு கருவாக, மூலமாக, உள்ளீடாக, அடிப்படையாக, உயிரோட்டமாக இருக்கக்கூடிய இந்து வேதத்தையும் 18 சித்தருடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆதிசிவனார் அவர்கள் முத்தமிழ் மொழியிலே வழங்கியிருக்கிறார். நமக்கு வேதம் இருக்கிறது, நமக்கு மதம் உண்டு, நமக்கு மொழி உண்டு. நமது மொழியையும் மதத்தையும் இனத்தையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் எல்லாத்தையும் மறந்த நிலையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட அவல கேவல நிலைகளிலிருந்து நம்மை மாற்றி நம்மை மறுமலர்ச்சி அடைய செய்வதற்காகத்தான் இந்த சமய மறுமலர்ச்சி மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த மதம் விண்ணுலக மதம் என்று சொன்னோம். இந்த மதம் முத்தமிழ் மொழியிலே வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்றோம். ஒரு மதத்தினுடைய அடிப்படை கருத்துக்களை, செய்திகளை மொழி வழியாகத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். மொழிதான் மதத்திற்கு விழி, கண், வழி, வழிகாட்டி, வழித்துணை, வழிப்பயன் என்று குருவிடம் கூறுகிறார்கள். மொழிதான் மதம், மதம்தான் மொழி. மொழியை தாண்டி மதம் கிடையாது, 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 கிடையவே கிடையாது. ஒரு மொழியில் தான் அந்த மதத்தினுடைய அனைத்து செயல்நிலைகளும் தத்துவங்களும் தத்துவத்தினுடைய செயல்பாடுகளும் அந்த மொழியிலே தான் இருக்கின்றன. அப்படிப்பட்ட மொழியின் மூலமாகத்தான் காட்டுமிராண்டியாக விலங்குகளோடு விலங்குகளாக வாழ்ந்த மனிசன், மண்ணின் ஈசன் மனிசன், அப்படிப்பட்ட அந்த மனிசனை பண்பட்ட மனிதனாக மாற்றியதுதான் இந்து வேதம், முத்தமிழ் மொழியிலே வழங்கப்பட்ட இந்து வேதம். மறந்து விடாதீர்கள். 43,73,125 ஆண்டுகளுக்கு முன்னால் காட்டுமிராண்டித்தனமாக விலங்குகளோடு விலங்குகளாக இருந்த மனிதனை மாற்றி மனதை உடைய மனிதனாக மாற்றியது முத்தமிழ் மொழியிலே வழங்கப்பட்ட இந்து வேதம்தான். அந்த இந்து வேதத்தை வழங்கியவர் ஆதிசிவனார். இளமுரியா கண்டத்திலே, பௌருளி ஆற்றங்கரையிலே, தொன்மதுரையிலே முத்தமிழ் சங்கத்தை உருவாக்கி முத்தமிழ் மொழியின் மூலமாக மனீசர்களை மனிதர்களாக மாற்றியது முத்தமிழ் மொழியின் மூலமாகத்தான். அப்படிப்பட்ட முத்தமிழ் மொழியை மனிதனாகவன் விண்ணை பார்த்தான். முத்தமிழ் மொழியிலே என்ன இருக்கிறது? வானை பார்த்தான். விண், வான், ஆகாயம், விசும்பு, ககனம், பரவெளி, பால்வெளி என்று 7 நிலைகளை கண்டான். முத்தமிழ் மொழியிலே வானத்தை 7 நிலையாக கொண்டிருக்கிறது. வானத்தை 7 நிலையாக கொண்ட ஒரு மொழி முத்தமிழ் மொழி. அது மட்டுமா? பூவினுடைய, இப்ப நாமெல்லாம் பூசைகள் செய்கிறோம். கோயிலில் போய் எல்லாத்தையும் பூஜை பண்றோம். ஏன் பூனால பூஜை பண்றோம்? ஏன் வேற ஏதாவது வச்சு பூஜை பண்ணலாம்ல இறைவனுக்கு? ஐம்பூதத்தினுடைய செயல் வடிவமாக இருக்கக்கூடியதுதான் பூ. அப்ப பூவினுடைய வளர்ச்சி இந்த மண்ணை சார்ந்தது, பூவினுடைய மலர்ச்சி ஆகாயத்தை சார்ந்தது, பூவினுடைய வண்ணம் நெருப்பை சார்ந்தது, பூவினுடைய தேன் நீரை சார்ந்தது, பூவினுடைய மனம் காற்றை சார்ந்தது. அதனால்தான் இறைவனுக்கு பூசையை பூவினால் செய்கிறோம். பூவினால் செய்வது பூசை. பூஜை என்று சொல்லவில்லை, பூஜை என்று சொல்லக்கூடாது, பூசை. பூவினால் செய்வது பூசை. அது மட்டுமல்ல, ஐம்பூத வழிபாடுமே கருவறையிலே ஐம்பூத வழிபாடு எப்படி இருக்கிறது? கோயிலிலே மூலவருக்கு நீராட்டுதல் பண்ணுகிறோம், நீரால் படையல் போடுகிறோம், நிலத்தில் விளைந்த அனைத்து பொருள்களையும் வைத்து படையல் போடுகிறோம். அதற்கு பிறகு நறு வாசனை தூப தீபம் காட்டுகிறோம் ஆகாயத்திற்கு, மணி அடிக்கிறோம் காற்றுக்கு, அதற்கப்புறம் கற்பூர தீபம் காட்டுகிறோம் நெருப்புக்கு. ஆக ஐம்பூதத்தையும் இறைவனுக்கு வணங்குகிறோம். ஐம்பூதத்தால் வளைந்த அனைத்து பொருள்களையும் அவருக்கு படையலாக படைக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே தமிழ் மொழியிலே ஒன்றுதான் இருக்கிறது, வேறு எந்த மொழியிலும் கிடையாது. அது மட்டுமல்ல, தமிழ் மொழியில்தான் இந்து வேதம் இருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. ஏன் தமிழ் மொழியை விரும்பி கேட்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழராக இருக்கின்ற காரணத்தினால் மட்டுமல்ல, தமிழ் மொழியிலே மனிதனை கடவுளாக்கும் பூசை மொழி இந்து வேதத்திலே இருக்கிறது. கடவுளை வரவழைக்கலாம், கடவுளோடு தொடர்பு கொள்ளலாம், ஏன் நீ கடவுளாகவே மாறலாம் என்று சொல்லுகிறது முத்தமிழ் மொழியில் வழங்கப்பட்ட இந்து வேதம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட நிலையிலேதான் முத்தமிழ் மொழியிலே பூவுக்கு எப்படிப்பட்ட நிலைகள் இருக்கின்றன, ஐம்பூத வழிபாடு எப்படிப்பட்ட நிலைகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மதத்தை மொழியின் மூலமாக நாம் வளர்ச்சி பெற செய்து, மறுமலர்ச்சி அடைய செய்து, ஆட்சி மீட்சி பெற செய்வதனால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இல்லாமை, இயலாமை, அடக்கங்கள், முடக்கங்கள், தேக்கங்கள், வீக்கங்கள் இவை அனைத்துமே இல்லாமல் போய்விடும். ஆங்கிலத்தை சொல்ல வேண்டும் என்றால், all the ills and evils can be eradicated only through the divine power என்று சொல்வார்கள் நமது குருவிடம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவல கேவல நிலைகள், பேய் நிலைகள், நோய் நிலைகள் இவைகளெல்லாம் மாற வேண்டும் என்றால் முத்தமிழில் வழங்கப்பட்டிருக்கிற இந்து வேதத்தின் மூலமாகத்தான், அருளாளர்கள் மூலமாகத்தான், சித்தர்கள் மூலமாகத்தான், அருளாட்சியின் மூலமாகத்தான் மாற்ற முடியுமே தவிர வேறு எதுவாக மாற்ற முடியாது, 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 முடியவே முடியாது. ஆக ஒரு மொழியினுடைய வள வளர்ச்சியில்தான் அந்த மொழிக்குரிய மதம் செயல்படுகிறது. மொழியை தாண்டி மதம் இல்லை. ஒரு மொழிக்குரிய கடவுள்கள் அந்த மொழியினருக்கே உதவுவார்கள். ஒரு நாட்டுக்குரிய கடவுள்கள் அந்த நாட்டுக்கே உதவுவார்கள். ஒரு இனத்துக்குரிய கடவுள்கள் அந்த இனத்திற்கே உதவுவார்கள். இங்க வந்திருக்க எல்லாத்துக்குமே குலதெய்வம் இருக்கிறது, இருக்கா இல்லையா? ஒவ்வொரு குலதெய்வமும் அவங்கவுங்களுக்கு தான் உதவி செய்யும். கடவுளுக்கும் நம்ம கடவுள் தானே, கடவுளுக்கு எல்லா மொழியும் தெரியும் அப்படி என்பது மடமை என்று இந்து வேதம் கூறுகிறது. கடவுளுக்கு நம்ம ஆளு, இவன் வேற ஆளு, இவன் நம்ம ஆளு, இவன் அந்த மொழிக்காரன் இந்த மொழிக்காரன் அப்படின்லாம் வேறுபாடெல்லாம் கிடையாது, அப்படின்லாம் கிடையாது. எந்த மொழியில் தோன்றுகிற கடவுள்கள் அந்த மொழியினருக்கு மட்டுமே உதவி செய்வார்கள் என்று கூறுகின்ற புரட்சிகரமான வேதம் தான் இந்து வேதம். கடவுள்களும் பிறக்கிறார்கள், கடவுள்களும் வளர்கிறார்கள், கடவுள்களும் இருக்கிறார்கள், கடவுள்களும் பிறப்பறப்பற்ற பிறலை பெறுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய புரட்சிகரமான வேதம் தான் இந்து வேதம். அப்படிப்பட்ட இந்து வேதத்திலே மனிதன் கடவுளாகலாம், கடவுள் மனிதனாக பிறப்பெடுக்கலாம். கூப்பிட்ட குரலுக்கு மனிதனுக்கு ஓடி ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய கடவுள் இருக்கிறார். முத்தமிழ் மொழியிலே அனைத்தும் வழங்கப்பட்டிருக்கிறது. பூசை மொழிகள், பூசை விதிகள் இவைகளெல்லாம் முத்தமிழ் மொழியிலே வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட முத்தமிழ் மொழியிலே நாம் அனைத்து வகையான பூசை விதிகளையும் பூசை முறைகளையும் முறையாக கற்று நாம் அனைவரும் இந்துக்களாக இருப்பது மட்டுமல்லாமல் இந்துக்கள் இந்துக்களாக முறையான இந்து மத பூசைகளை செய்யக்கூடிய, தாய்மொழி வழி பூசையை செய்யக்கூடிய அளவுக்கு நாம் ஒவ்வொருவரும் தயாராக வேண்டும். தனி மனித வாழ்வு, குடும்ப வாழ்வு, சமுதாய வாழ்வு, அரசியல் வாழ்வு என்று நான்கு வித வாழ்க்கையை பிரித்திருக்கிறார்கள். இன்று நமக்கு ஒவ்வொரு தனி மனிதன் இல்லத்திலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் அவனுக்கு மாபெரும் சிக்கல். தனி மனிதனுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாம், அவனுடைய ஆசைகள், அவனுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் இவைகளெல்லாம் எப்பொழுது நிறைவேற்றப் போகிறான்? வெளியே சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறான். குடும்பத்திலே சிக்கல், குலத்திலே சிக்கல், சமுதாயத்திலே சிக்கல், அரசியலே சிக்கல். இத்த அனைத்து சிக்கல்களையும் நீக்கக்கூடிய வல்லமை இந்து வேதத்திற்குத்தான் உண்டு, இந்து வேதத்திற்குத்தான் உண்டு, இந்து வேதத்திற்குத்தான் உண்டு. இந்து வேதத்தின்படி எவனொருவன் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கை இந்து வேத வாழ்க்கையாக சமய நெறியின் மூலமாக சித்த நெறியிலும் சீவ நெறியிலும் மெய்யான இந்து மத வாழ்க்கையை வாழுகின்றானோ அவனுக்கு தனி மனித வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, சமுதாய வாழ்விலே, அரசியல் வாழ்விலே எந்த விதமான கவலையும் தடையும் குழப்பமும் இருக்காது, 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 இருக்காது. அப்படிப்பட்ட நிலையை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். தாய்மொழி வழியாக கருவறை முதல் கல்லறை வரை இருக்கக்கூடிய அனைத்து சடங்குகளையும் தாய்மொழி வழி பூசையை மூலமாக செய்ய வேண்டும்.
நமக்கு தாய்மொழி வழியாக பூஜையை செய்தால்தான் கடவுளுடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். இந்த மண்ணுலகத்திலே முத்தமிழ் மொழியில் எல்லா கருவறையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் முத்தமிழ் மொழி ஒன்றுதான் தெரியும். ஏனென்றால் ஆதி காலத்திலே அனாதி காலத்திலே இந்த மண்ணுலகத்திற்கு வந்த விண்ணுலக கடவுள்கள் இன்றும் இருக்கிறார்கள், என்றும் இருப்பார்கள். குடும்ப ஆண்டவர்கள், குல தெய்வங்கள், கிராமத்து தேவ தேவதைகள், நாட்டு கடவுள் என்று சொல்லக்கூடிய நான்கு விதமான பகுப்புகளை உருவாக்கியவர்கள் 18 சித்தர்கள் இந்து வேதத்திலே. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் இந்து மதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், இந்து வேதத்தை புரிந்து கொள்ள வேண்டும், முத்தமிழ் மொழியிலே நாம் அனைத்து சடங்குகளையும் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு அன்புடன் அறிவுறுத்துகின்றோம். தமிழில் சிறந்த புலமை இருந்தால்தான் இந்து மதத்தை புரிந்து கொள்ள முடியும். தமிழ் வளர்ந்தால்தான் இந்து மதம் வளரும். தமிழ் வாழ்ந்தால்தான் இந்து மதம் வாழும். தமிழ் வளர்ச்சி அடைந்தால்தான் இந்து மதம் வளர்ச்சி அடையும். தமிழ் வள வளர்ச்சி அடைந்தால்தான் இந்து மதம் வள வளர்ச்சி அடையும். தமிழ் ஆட்சி நிலை பெற்றால்தான் இந்து மதம் ஆட்சி நிலை பெறும், ஆட்சி நிலை பெறும், ஆட்சி நிலை பெறும் என்று சொல்லி இந்து வேதத்தை புரிந்து கொள்வோம், இந்து மதத்தை தெரிந்து கொள்வோம், முத்தமிழ் மொழியை கற்றுக்கொள்வோம். கருவறை முதல் கல்லறை வரை சடங்குகளை முத்தமிழ் மொழியிலே செய்வோம். அருளாளராக வாழ்வோம், அருளாட்சி அமைப்போம், அமைப்போம் என்று சொல்லி இந்த அளவோடு நிறைவு செய்கிறோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.